இந்த அரை கிலோ அரிசியை 2-3 மணி நேரம் ஊற வச்சு நல்லா களைஞ்சிட்டு தான் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு கிளையக்கூடாது. களைஞ்சிட்டு ஊற வச்சு நல்லா நைஸாக இது மாதிரி அரைச்சாந்துக்கிற பாருங்க. இது மாதிரி நைஸாக இருக்கணும். புழுங்கல் அரிசி எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல. வெண்ணெய் ஒரு 50ங்க, 50 வெண்ணெய் எடுத்துக்கிறேன் பாருங்க. பொட்டுக்கடலை வந்து ஒரு கிலோவுக்கு வந்து 100 கிராம், 200 கிராம்னா இப்போ அரை கிலோவுக்கு 100 கிராம் பொட்டுக்கடலை மாவு. இப்போ கடலைப்பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்குறேன். இப்போ ஜீரகம் ஒரு ஸ்பூனு ஜீரகம், வரமிளகாத்தூள். வரமிளகா ஊற வச்சு அரைச்சி போட்டாலும் நல்லது, அது உங்கள் சௌகரியம். என்கிட்ட பட்டை மிளகாத்தூள் இருக்குது, அதனால் போட்டேன். அந்த பட்டை மிளகாயை ஊற வச்சு கூட அரைச்சி போடலாம். இப்போ எள், மிளகு கொஞ்சம் வாசனை, மிளகு ஒன்றும் பாதியமாக பல்ஸ் மூடில் வச்சு அரைச்சிக்கலாம் அந்த வாசனைக்காக. இப்போ இதுக்கு தேவையான உப்பு. இப்போ பெருங்காயம் ஊற வச்சுருக்கிறேன், கட்டி பெருங்காயம், அதை ஊற்றிக்கலாம். கட்டி பெருங்காயம் தாங்க வாசனை. கறிவேப்பிலை இப்போ எல்லாமே போட்டாச்சு. மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து உருட்டி போட்டு தட்டிக்கலாங்க. இந்த மாதிரி வெள்ளை துணி இருந்தால் வெள்ளை துணியில் தட்டிக்கலாம். வானல்லே எடுத்து போடுற ட்ரே இருந்தாலும் என்கிட்ட ட்ரே கிடையாது, அதனால் நான் வெள்ளை துணியில் தட்டுறேன். திட்டம் திட்டமாக உருட்டி வச்சுக்கின்னு அப்படியே தட்ட வேண்டியது தான். இந்த மாதிரி வெள்ளை துணியில் வச்சு இப்படியே உள்ளங்கையால் கூட அழுத்திக்கலாங்க, கை விரல் தெரியாத. இதே ரவுண்டாக இந்த மாதிரி அழுத்திக்கலாம். இப்போ கை விரல் தெரியல பாருங்கள். இப்போ தட்டு இருந்தால் தட்டில் கூட நம்ம தட்டிக்கலாம். இப்படி தட்டிட்டு கூட உள்ளங்கை வச்சு அழுத்திக்கலாம். நிதானமாக தான் தட்டணும். இந்த மாதிரி தட்டிட்டேன் பாருங்கள். இப்போ அப்படியே எடுத்து இப்போ இந்த பிளேட்டில் வச்சு எடுத்துன்னு போக வேண்டியது தான். நம்ம எண்ணெய் காயுது அடுப்பில், அப்படியே கொண்டு போய் எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டேன். வேக்காடாக எடுத்துடுறேன் பாருங்கள். அரை வேக்காட்டில் தான் எடுக்கணும். அப்புறமா போட்டு அப்புறம் எடுக்கணும். இருக்கிறேங்க, அப்படியே வேகட்டும். புழுங்கல் அரிசி தட்டை ரெடி ஆகிடுதுங்க. நான் எந்த அளவு சொன்னால் அதே அளவு நீங்கள் எடுத்து செய்தீங்கன்னா கரெக்டாக தட்டை இதை மாதிரி உடையாத வரும், அழகாக வரும் தட்டை. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. நீங்கள் இதை பாருங்கள், பல பல பலன்னு அப்படியே உடையும். இந்த மாதிரி உடையும், இந்த மாதிரி இருக்கும். நல்லா பூ மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா பதமாக இருக்கும், வாய்க்கு ருசியாகவும் இருக்கும். புழுங்கல் அரிசி தட்டை அவ்வளோ ருசியும் இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செய்யுங்க. பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.